ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த இரண்டு நாளாய் ரிமெம்பர், அதாவது கர்த்தரை நினைவு கூறுங்கள் என்றும், முதலாவதாக உன்னுடைய தேவன் யார் என்பதை நினைவு கூறுங்கள். இரண்டாவது நாள் நாம் தியானித்தோம், உன்னுடைய தேவன் உங்களுடைய வாழ்க்கையில செய்த காரியங்களை நினைவு கூறுங்கள் என்று. மூன்றாவதாக இன்று நாம் தியானிக்க போகின்ற காரியம், remember what he has promised. நம்முடைய தேவன் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார், அதை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேக நேரங்களில் தேவ பிள்ளைகளாயிருக்கிற நீங்களும் நானும் வருஷங்கள் தோறும் சபையில வாக்குத்தத்த அட்டைகளை பெறுவது வழக்கம். அதை எடுத்து அப்பொழுது மாத்திரம் அதை படித்து ருசித்து ஆசீர்வாதங்களுக்குள்ளாய் இன்பங்களுக்குள்ளாய் கடந்து செல்வோம். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு அந்த வார்த்தையை நாம் மறந்து விடுகிறோம். நீங்கள் மறப்பது போல ஆண்டவரும் இவனுக்கு இந்த வார்த்தை மேல இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்டவர் கூட என்ன பண்ணிடுறாரு, விட்டுறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பைபிள்ல மாத்திரம் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குத்தத்த வார்த்தைகள் உண்டு. அத்தனை வார்த்தைகளும் நமக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை நீங்களும் நானும் சொல்லி சொல்லி அவைகளை நாம் என்ன பண்ண வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா மாறாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பைபிள் இருக்கிற பிராமிஸ் வேர்டே நம்ம என்ன பண்றதில்ல, சுதந்திரமாய் மாற்றிக்கொள்வதில்லை. அநேக வேத வசனங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப நம்ம படிச்ச அந்த வேத வசனமும் இப்படிதான் சொல்லுது. அவர் நமக்கு வாக்கியமாய் வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார், பிராமிஸ் பண்ணியிருக்கிறார். என்னன்னா, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று. நீங்க எபிரேயர்ல பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லியிருக்கிற பிராமிஸ் வேர்டு என்னன்னா, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், எப்பொழுதும் உன் கூட இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். யாராலும் நம்ம என்ன பண்ண முடியாது, அவருடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரோமர்ல சொல்லியிருக்கிறார். பசியோ பட்டினியோ நிர்வாணமோ எதுவா இருந்தாலும் ஆண்டவருடைய அன்பிலிருந்து உங்களையும் என்னையும் பிரிக்க முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நோ ஒன் can separate. உங்களை என்ன பண்ண முடியாது, பிரிக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பொழுதும் உங்களோடு கூட என்ன பண்ணுவேன், இருந்து உங்களுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவு செய்வேன் என்று சொல்லுகிறார். நீங்க பார்த்தீங்கன்னா மத்தேயு ஆறாவது அதிகாரத்துல சங்கீதத்துல பார்க்கணும்னா அவர் சொல்றார், God has promised to us supply all of our needs. நம்முடைய எல்லா தேவைகளையும் அனுதின தேவைகளையும் அவர் சந்திக்கிறவராயிருக்கிறார். இது நான் ஒரு சில உதாரணங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். வேதாகமத்துல அநேக வாக்குத்தத்த வசனங்கள் உண்டு.
ஒவ்வொரு வாக்குத்தத்த வசனங்களையும் நீங்களும் நானும் படித்து, ஒருவேளை நம்முடைய ஜப நேரங்கள்ல, ஒருவேளை நம்முடைய வேத வாசிப்பு நேரங்கள்ல, ஒருவேளை சபைகளில, ஒருவேளை தேவ செய்தியின் மூலமாய் அநேக இடங்கள்ல தேவன் பேசி அவர் சொல்லுகிறார், நான் உன்னை சுகப்படுத்துவேன், நான் உன் கூட இருப்பேன், நான் உன் இருளை வெளிச்சமாய் மாற்றுவேன், உன்னை நான் மேய்ப்பனாக வைப்பேன், உன்னை விசாலத்துல வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகள் மூலமாய் வாக்குத்தத்தங்கள் மூலமாய் நம்மோடு கூட பேசுகிறார். வேதத்துல சொல்லப்படுகின்ற வாக்குத்தத்தங்கள் அல்லாமல் மாறாக தேவன் உங்களோடு கூட இடைபடுகிறார், தேவனுடைய பிள்ளைகளோடு கூட இடைபடுகிறார். இந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் வாக்குத்தத்த வார்த்தைகளாய் எடுத்துக்கொண்டு, ஆண்டவர் என்னோடு கூட வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், இதை செய்வார் என்று நீங்கள் உறுதியாய் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி நீங்க பார்க்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். So remember what God has promised for you. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய பிள்ளைகளுக்கு இல்லை மற்றவர்களுக்கு ஆண்டவர் செய்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து அவைகளை அறிக்கையிட்டு அதை பெற்றுக்கொண்டு நாம் ஆசீர்வாதமாய் இருப்போம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்த தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் அந்த வேதத்தில் நீங்கள் எங்களுக்கு நிறைய ப்ராமிஸோடு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நான் உங்களை விட்டு விலக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறீங்களாப்பா. நான் உங்க கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்களே. நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும் சொல்லியிருக்கிறீங்களே. நான் உங்களை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறேன். என்னையும் மாவு பேசுகிற கூடிய ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்களாப்பா. இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவர் ஆசீர்வாதமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.